வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், கோயம்புத்தூர்ல புதிய பாலத்தை ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. 10.1 கிலோமீட்டர் தொலைவு இருக்கக்கூடிய பாலம், அவினாசி ரோட்ல அந்த பாலம் இருக்கு. கரெக்டாக சொல்லணும்னா கோல்டு வின்ஸ்ல இருந்து உப்பிலிப்பாளையம், ஸோ இதை கனெக்ட் பண்ற மாதிரி அந்த பாலம் வந்து இருக்கு. 1791 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதிமுக சர்க்கார்ல 2020 தான் இந்த பாலம் கட்டக்கூடிய இந்த ப்ராஜெக்டை ப்ரப்போஸ் பண்றாங்க. 2021 அதிமுக சர்க்கார் முடிஞ்சு திமுக சர்க்கார் வருதா? அதிமுக சர்க்கார் அப்ப இதை எப்படி எவ்வளவு எஸ்டிமேஷன் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா 1600 சொச்சம் கோடி இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பு போட்டு வச்சிருந்தாங்க. 5 வருடம், 5 வருஷம் ஆயிருச்சு ப்ராஜெக்டை தொடங்கி, அதனால அதனுடைய மதிப்பெல்லாம் கூடிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு 1791 கோடி ரூபாய்க்கு இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கு. இப்ப என்ன பஞ்சாயத்துனா, அந்த பாலத்துக்கு பேர் வச்சிருக்காங்களே ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அதாவது பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் வரதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு திமுக சொல்றீங்களே. பாட புத்தகத்துல ஊவே சாமிநாத ஐயர் அப்படிங்கிறதுல ஐயரை எடுத்துட்டீங்க, ஊவே சாமிநாதர் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப பாட புத்தகத்துல பேர் இருக்கு. வ.உ. சிதம்பரம் பிள்ளை, அந்த பிள்ளையை எடுத்துட்டீங்க, வ.உ. சிதம்பரனார் அப்படின்னு தான் பாட புத்தகத்துல பேர் இருக்கு. பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் வரது எங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுல இவ்வளவு தீவிரம் காட்டக்கூடிய திமுக அரசு எதுக்காக அந்த பாலத்துக்கு மட்டும் ஜிடி நாயுடு பாலம்னு பேர் வச்சீங்க அப்படின்னு பாஜக கடுமையாக கேள்விகள் எழுப்புறாங்க. இப்போ இதற்கு திமுக அரசாங்கம் விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கி veeramani இருக்கார்ல, திராவிட கழகத்துடைய தலைவர் கி veeramani விடுதலை பேப்பர்ல என்ன எழுதியிருக்காருன்னா, ஜிடி நாயுடு என்றே அறியப்பட்டவரின் பெயரில் நாயுடு என்பதை நீக்கினால் பாலத்திற்கு பெயர் சூட்டப்பட்டதின் நோக்கம் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லிட்டு கி veeramani கேள்வி கேட்டிருக்காரு. மறுபடியும் கேட்கிறேன், சொல்றேன், ஜிடி நாயுடு என்றே அறியப்பட்டவரின் பெயரில் நாயுடு என்பதை நீக்கினால் பாலத்திற்கு பெயர் சூட்டப்பட்டதின் நோக்கம் நிறைவேறுமா அப்படின்னு ஒரு பக்கத்து கி veeramani அவர்கள். அதேதான் பினான்ஸ் மினிஸ்டர் தங்கம் தென்னரசு இருக்கார்ல, அவரும் இதே தான் விளக்கமா கொடுத்திருக்காரு. இப்போ ஜிடி நாயுடுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களே, அவங்க ஹாஸ்பிட்டல் நடத்துறாங்க, டிரைவிங் இன்ஸ்டிடியூட் நடத்துறாங்க, இது மாதிரி நிறைய மியூசியம் இருக்கு. ஜிடி நாயுடு அவர்களுக்கு மியூசியம் இருக்கு, அவருடைய கண்டுபிடிப்புகள் எல்லாத்தையும் தொகுத்து இதுல என்ன பெயர் சூட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கவனிக்கணும். ஜிடி நாயுடு அவர்களுடைய மகனுடைய பேர் என்னன்னா ஜிடி கோபால். ஜிடி கோபால் நாயுடு அப்படின்னு பேர் வைக்கல, ஜிடி கோபால் அப்படிங்கிறதா ஜிடி நாயுடுடைய பையனுடைய பேரு. ஜிடி நாயுடுக்கு கார் மியூசியம் இருக்குங்க, அதற்கு ஜிடி கார் மியூசியம் அப்படின்னு தான் பேரு சூட்டப்பட்டிருக்கு. ஹாஸ்பிட்டல் நேமு ஜிடி ஹாஸ்பிட்டல். ஓட்டுநர் பயிற்சி மையத்துக்கு ஜிடி அட்வான்ஸ்டு டிரைவிங் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிறது பேரு. ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க, GD matriculation school, GD public school அப்படின்னு சொல்லிட்டு பேரு. முன்னாடி a unit of GD Naidu charities அப்படின்னு இருந்ததை ஜிடி நாயுடு அவர்களுடைய family members a unit of GD அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. அப்ப ஜிடி நாயுடு அவர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸே இந்த நாயுடு அப்படிங்கிற ஜாதி பேரை அவங்க முன்னிலைப்படுத்துறது கிடையாது.
அவங்க நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், ஜிடி அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கோரிக்கையை முன்வைக்காதப்ப, ஃபேமிலி மெம்பர்ஸே ஜாதி பேரை போட விரும்பாதப்ப திமுக அரசாங்கம் ஜாதி பேர் போட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு இப்போ பாஜக கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்க ஜாதி பேர் போட்டதை நாங்கள் தப்புன்னு சொல்லலை. ஒரு குறிப்பிட்ட தலைவர்களுடைய பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி பேரை நீக்கிறீங்க, ஒரு குறிப்பிட்ட தலைவர்களுடைய பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி பேரை நீக்காம பயன்படுத்துறீங்க. ஸோ இதை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா, பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை நீக்கிறதுனால மட்டும் ஜாதியை ஒழிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை தமிழகத்துல யாரும் பயன்படுத்துறது இல்லை. அப்புறம் ஏன் வேங்கை வயல் சம்பவம் நடக்குது? எவ்வளவு இன்சிடென்ட் நடக்குது? ஜாதி பிரச்சனைகள் எவ்வளவு நடந்துக்கு இருக்கு? ஆணவ கொலைகள் தமிழகத்துல எவ்வளவு நடக்குது? அதனால பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி பேரை நீக்கினா மட்டும் ஜாதியை ஒழிச்சிடலாம் அப்படிங்கிறது தவறான ஒரு கணக்கு. ஸோ இந்த விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய அரசு மாநில அரசாங்கங்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க, ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருக்காங்க. என்னன்னா, ஸ்கூல்ஸ்ல ஸ்கூல் ஃபீஸை ஜிபேல வந்து செலுத்த, ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல செலுத்த அறிவுறுத்தலை முன் வச்சிருக்காங்க. இதனால வெளிப்படைத்தன்மை அதிகரிப்பதுடன் பணம் செலுத்தும் வசதி எளிமையாகும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இப்போ மேக்சிமம் எல்லாருமே ஆன்லைன் டிரான்சாக்ஷனை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபோன்பே, ஜிபே இது மாதிரி பல ஆப்ஸ் வந்து இருக்கு. டிஜிட்டல் இந்தியா, ப சிதம்பரம் சில வருடங்களுக்கு முன்னாடி சொன்னார், மோடி டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது எப்படி தெரியுமா நக்கல் பண்ணாரு ப சிதம்பரம்? இதெல்லாம் சாத்தியமா? காய்கறி விற்கக்கூடிய ஒரு ஏழை பாட்டி கையில போனை வச்சுக்கிட்டு நெட்டோட வந்து அவங்க இது மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் நையாண்டி பண்ணாரு. ஆனா இன்னைக்கு பெட்டி கடையிலிருந்து ஆரம்பிச்சு எல்லா இடங்கள்லையும் ஜிபே, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் சர்வசாதாரணமா வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா கேஷாவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வற்புறுத்துறாங்க. கேஷாவே கொடுங்க, கேஷ் இல்லாத பட்சத்தில் நீங்க வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு நிறைய கடைகளில் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் பிடிச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி சில முறைகேடுகள் நடக்குது. அதனால கிட்டத்தட்ட 80-90% பேர் எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு தான் இருக்காங்க. ஆனால் பேலன்ஸ் 10% பேர் கேஷாவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது போக போக சரியாகும் நம்புறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.